ஓம் சாந்தி. பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரம்மகுமாரிகள் ஆன்மீக ஆசிரமம் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாடுகளில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு பிரம்மகுமாரிகள் பெண்களால் படைக்கப்பட்ட ஒரு ஆன்மீக இயக்கம் ஒன் ஒன்று இருக்கு. ஓகே, இதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இன்றளவும் சொல்லக்கூடிய நம்ம madhuban ராஜஸ்தான்ல தான் இருக்கு. ஒரு மலை மேல இருக்கு ஆன்மீக ஆசிரமம். ஹெட் குவார்ட்டர்ஸ் தலைமையிடம் அதுதான். கிட்டத்தட்ட தொண்ணூறு வருடங்களாக நம்ம பாரதத்துல வந்து ஐக்கியம் பண்ணப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த வேர்ல்டு உலகளாவிய அளவுலையும் ஃபேமஸாகவும் ஆயிருக்கிறாங்க பிரம்மகுமாரிகள் ஆன்மீக இயக்கம் சொல்லிட்டு. சரி, இந்த ஆன்மீக இயக்கத்துல ஒரு முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, உலகத்தில் உள்ள எல்லாருமே ஆன்மீக சிந்தனை அடையணுங்கிற நோக்கத்துல தான் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்குமே பரப்பியிருக்கிறாங்க. சரியா? அப்போ நூற்றி அறுபது நாடுன்னு வரும்போது கிட்டத்தட்ட இந்த உலகளாவிய விஷயங்கள்ல நூத்தி தொண்ணூத்தி எட்டு நாடுகள் தான் அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள். அதுல நூற்றி அறுபது நாட்டுக்கே போயிடுச்சு. ஏன்னா ஒரு சில நாடுகள்ல அங்க உள்ள மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கையே அறுநூறு நானூறு பேர் தான் இருப்பாங்க. அப்படி ஒரு குட்டி தீவு மாதிரி இருக்குன்னு வைங்களேன். அப்படிப்பட்ட குட்டி தீவுகளுக்கு தான் பரவாம இருக்குது. மற்றபடி பெரிய பெரிய நாடுகளுக்கெல்லாம் இந்த ஆன்மீக ஆசிரமத்தை ஜஸ்ட் ஒரு தொண்ணூறே வருடங்கள்ல பரப்பியிருக்கிறாங்க இந்த பெண்களால் படைக்கப்பட்ட பிரம்மகுமாரிகள் ஆன்மீக இயக்கம். சரி, அப்போ நூற்றி அறுபது நாட்டுல ஃபேமஸாக இருக்கு. இந்த ஆன்மீக இயக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஏழு நாள் செவன் டேஸ் கோர்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. இலவச படிப்பு ஒரு ஏழு நாள் கிடைக்கும். அப்போ அந்த ஏழு நாள்ல நீங்க வீக்லி ஒன்ஸ், வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது தினமும் தினமும் வந்து ஒரு ஒரு மணி நேர வகுப்பு வந்து நீங்க டைரக்டா பிரம்மகுமாரி சென்டருக்கு போய் எடுத்துக்கலாம். முற்றிலும் இலவசமாக தான் கற்பிப்பாங்க. உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே ஆன்மீகம் கிடைக்கணும், எல்லாருமே மனிதனிலிருந்து தெய்வமாகணும் என்கிற நோக்கத்துல தான் இந்த ஆன்மீக இயக்கம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. சரி, அப்போ முதல்ல ஏழு நாள் வகுப்பு கொடுப்பாங்க. நீங்க தினமும் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். இல்லை நான் ரொம்ப பிஸி, நான் வந்து ஒரே நாளையில இந்த கிளாஸ் நான் எடுத்துக்கிறேங்கிற அந்த ஒரு மைண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு காலையில இருந்து சாயந்தரத்துக்குள்ளேயும் கிளாஸ் பண்ணி பண்ணலாம். சரி, அப்படி ஒரு ஆன்மீக ஆசிரமம் இருக்கு பிரம்மகுமாரிகள் இயக்கம். ஓகேவா? நீங்க என்னுடைய ரெகுலரான மற்ற வீடியோஸ் வந்து நீங்க சர்ச் பண்ணி பார்க்கும்போது நீங்களே புரிந்து கொள்வீங்க. ஓகேவா? அப்போ இந்த ஆன்மீக இயக்கத்தில் நீங்க முழுக்க முழுக்க ஞானம் அடையணும் அப்படின்னா அந்த ஏழு நாள் வகுப்பு முடிக்கிற பட்சத்துல அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த இயக்கத்தினுடைய விஷயங்கள் கற்றுக் கொடுப்பாங்க. அந்த அட்ரஸ் மாரி சர்ச் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க புது ஆத்மாக்களா இருந்தா நீங்க டைரக்டா அது கூகுளில் போய் சர்ச் பண்ணி நீங்க டைரக்டா எடுத்துக்கலாம். ஓகேவா? நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது W W dot Brahmakumaris dot com என்கிற இணையதளத்துக்கு நீங்கள் சர்ச் பண்ணணும். ஓகே, போனீங்கன்னா நான் இதில் இதில் டேக் பண்ணி விட்டுறேன் பாருங்கள். அப்போது W W dot Brahmakumaris dot com அப்படின்னு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணும்போது அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணுங்க. அதில் சென்ட்ரல் லொக்கேட்டர்னு சொல்லி காட்டும். அந்த சென்ட்ரல் லொக்கேட்டரை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுடைய லிஸ்ட்டும் வரும். நீங்கள் அது பாரத் இந்தியாவும் வரும். இந்தியாவில் நிறைய சென்டர்கள்லாம் இருக்குது. ஓகேவா? அதில் அந்த மெயின் டிஸ்ட்ரிக்கு அந்த ஸ்டேட் வைஸில் வரும். நீங்கள் அதில் அந்த டிஸ்ட்ரிக் அந்த மெயின் சிட்டியை நீங்கள் கிளிக் பண்ணும்போது அந்த பிரம்மகுமாரிகளினுடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர், முழு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சரி, அந்த முழு டீட்டெயில்ஸ் மூலமாக நீங்கள் டைரெக்டாக அவங்களுடைய ஃபோன் நம்பர், நீங்கள் ஃபாரினர்ஸாக இருந்தாலும் அங்கே ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு ஆன்மீகம் கிடைத்திரும். முற்றிலும் இலவசமாக தான் இருக்கும். ஒரு சென்டர் மாரி வச்சுருப்பாங்க. ஓகேவா? அது ஆசிரமம் தான். ஆனால் அந்த ஆசிரமத்தின் விதிகளை ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் மாரி வச்சு கற்பிக்கும் போது உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். மொத்தமே ஏழு நாள் வகுப்புகள் தான். அதன் பிறகு இவர் இறைவனுடைய வேத வசனங்களை வந்து தினம் தினம் வாசிப்பாங்க. அது என்ன எப்படி பண்ணணுங்கிறத அவங்களே உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆன்மீக ஆசிரமத்தினுடைய பட விளக்கங்கள் தான் நம்ம இதை ஒரு சிவராஜ யோகா மெடிடேஷன் வகுப்புகளாக நம்ம இது ஒரு சீரியஸ் மாதிரி பார்த்துட்டு வரோம். சரி, இப்போ நம்ம இன்னைக்குள்ள டாபிக்கு போகலாம். ஓகேவா? இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக் ஒன்று நீங்கள் சொன்னதுதான். சரி, இன்னைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? கடவுள் சர்வ வியாபி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிரம்மகுமாரிகள்ல லாட் ஆஃப் இமேஜஸ் வச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு பட விளக்கங்களை வச்சு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரே ஆன்மீக இயக்கம் என்ன அப்படின்னா இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கம் தான். நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய பட விளக்கங்கள் வரும். ஒரே படத்தை நிறைய ஆத்மாக்கள் பிரம்மகுமாரிகள் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்துருப்பாங்க. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து கடவுள் சர்வ வியாபி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, God is not omnipresent, அதாவது கடவுள் எல்லா இடத்துலயும் நிறைந்து இல்லை அப்படின்னு விளக்கம் கொடுக்கறதுக்கு. ஓகே, ஏன்னா நம்ம பக்தி மார்க்கத்துல தெரிஞ்சிருப்போம், God is everywhere omni பிரசன்ட்னு சொல்லியிருப்பாங்க. கடவுள் வந்து எல்லா இடத்திலுமே நிறைந்து இருக்கிறாரு அப்படிங்கறது விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த ஆன்மீக இயக்கத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு சொல்லிட்டு ஏழு வகைகள்ல இறைவன் வந்து சர்வ வியாபி அல்ல நிரூபணம் பண்றதுக்காக இந்த பட விளக்கங்கள். இது இந்த பிரம்மகுமாரிகள்ல இதுவும் ஒரு நாள் வகுப்பு மாதிரியே கொடுக்குறாங்க. நீங்க அந்த ரெகுலரா நீங்க அந்த வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா டே பை டே நீங்க ஃபாலோ பண்ணும்போது ஒரு மணி நேர வகுப்புல இதுவும் ஒரு வகுப்பாக கற்பிக்கிறாங்க பிரம்மகுமாரிகள்ல. அப்போ இதுல ஒரு ஏழு ஸ்டெப்ல இருக்கு. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே இந்த ஏழு ஸ்டெப்புகள்ல இந்த ஞானத்தை வந்து புரிந்து கொள்றாங்க.
சரி, பரவாயில்ல, எடிட்டிங் பண்ணிடலாம். சரி, அப்போ இன்னைக்கு அந்த ஏழு வித்தியாசமான கேட்டகரியில் இருக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கடவுள் சர்வ வியாபின்னு சொல்கிறாங்களே, அது இல்லை, கடவுள் சர்வ வியாபி கிடையாது. அது நம்ம மனதின் நிலையில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நம்மளை அப்படி பேச வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா கடவுள் சர்வ வியாபின்னு சொன்னவர் அப்போ சும்மாவா சொல்லியிருப்பாரு? அது வேற யாரும் கிடையாது, நம்ம ஜெகதீஷ் பாய் தான் அதை சொல்லியிருக்காரு. பிரம்மகுமாரிகள்ல அவருடைய போட்டோ காட்டுறோம் பாருங்க. இது நம்ம ஜெகதீஷ் பாய் வந்து இந்த பிரம்மகுமாரிகளை புக்ஸ்லாம் நிறைய அலைன்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த புக்ஸு, இந்த பட விளக்கங்கள், இந்த இமேஜஸினுடைய சேர்மன் அவர் தான். அவருடைய அவர் ஒரு கிரியேட்டர் மாதிரி வச்சிருப்பார். அவருடைய கண்ட்ரோலில் தான் இருந்துட்டு இருக்கப்போ இப்படி பேசக்கூடியவர் தான் அந்த திரேதாயுகம் முடிஞ்சு துவாபர யுக கனெக்ஷன்ல வரும்போது கடவுள் சர்வ வியாபி, அவர் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு இருக்கிறாருன்னு நம்ம ஜெகதீஷ் பாய் தான் வாய் விட்டுருக்கிறாரு அப்படின்னு பாபாவே டைரக்டா சொல்லியிருக்கிறாரு. ஜெகதீஷ் பாய் தான் துவாபர யுக ஸ்டார்ட்ல கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இது சின்ன தவறு தான் இருந்தாலும் அவருடைய வார்த்தை ஒட்டுமொத்த உலகமும் பிடிச்சுக்கிட்டதுனால என்னை பற்றிய அறிமுகங்களும் மக்களுக்கு புரியாம போயிடுச்சு. ஏன்னா கடவுள் அங்க இருக்கிறாரு இங்க இருக்கிறாருன்னு நிறைய வதந்தி வந்ததுக்கு ஜெகதீஷ் தான் காரணம்னு பாபாவே சொல்லியிருக்கிறார். சரி, அப்போ கடவுள் சர்வ வியாபின்னு ஒரு ஒரு தெரியாம சொன்ன ஒரு நபரை கூட காட்டியாச்சு இந்த இயக்கத்துல. எல்லாவற்றிற்கும் நிரூபணம் உண்டு. ஓகேவா? அந்த இமேஜ் நான் காட்டுறேன் பாருங்க, பார்த்துக்குங்க. சரி, அப்போ இந்த இயக்கத்தின் மூலமாக இந்த ஏழு நாள் வகுப்பு கொடுத்து, ஏன்னா உண்மையிலே அப்போ கடவுள் சர்வ வியாபி கிடையாதா அப்படின்னா இறைவன் வந்து இந்த இயக்கத்துல பேசிக்கிட்டுலாம் இருக்கிறாரு. நான் இந்த வீடியோவினுடைய ஒரு இதுல ஒரு ஆஹ் வயோதிகர், ஒரு வயதான தாத்தா உடல்ல இறைவன் வந்து பேசுற காட்சியையும், அதுக்கு அடுத்தது வந்து குல்ஜார் தாதின்னு சொல்லி ஒரு பெண் உடல்ல இறைவன் வந்து பேசுற காட்சியையும் நான் இப்போ ஒரு ஒரு டூ மினிட் வீடியோவாக நான் கொடுக்குறேன். நீங்க அதை பார்த்து அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணுவோம் இந்த வீடியோவை. சரியா பாருங்க.
ओम शांति। बच्चों को पहले पहले एक ही पॉइंट समझने की है। कौन सी पॉइंट समझनी है? कि हम भाई है सभी और वो बाप है, उसको सर्वशक्तिवान कहा जाते हैं। अभी बच्चों की तो शक्ति है नहीं, तुम्हारे में सर्वशक्ति थी जब सारे विश्व पर राज करते थे, समझे नहीं? तो भारत में ही देवी देवताओं का राज था। कि फिर तुमको कहेंगे बाबा कि तुम बच्चों का राज था, तुम पवित्र देवी देवताएं थे।
बाबा से हम सबका प्यार इतना था, जो बाबा ने कहा और करना ही है और सफलता भी मिलनी है, ये पक्का निश्चय हमको रहता था। तो हम तैयार हुए, नीचे गए, तो हमने कभी ट्रेन भी नहीं देखी थी, तो देखा चलो ट्रेन में गए। तो ट्रेन में क्या हुआ, उस समय जैसे यहाँ अभी आबू में रिमझिम है ना, लोग आते हैं, अच्छा अच्छे लोग भी आते हैं।
அப்படியே ஓடுது, ஓட விட்டு இது ஒரு டூ மினிட் ஓடு. நம்ம பாபா பேசுறதை நம்ம இங்கே ஒரு முறை ரெக்கார்ட்லாம் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம முன்னாடி ஆரம்பத்தில் நம்ம ஒரு சின்ன மைக்கு வச்சு பேசும்போது இருக்கும். அப்போ பாபா பேசுறதும் குல்ஜார் தாதி உடல்ல வந்து பாபா பேசுறதும், ஏன்னா அப்போ இறைவன் சர்வ வியாபின்னா அப்போ அவங்க உடல்ல வந்தது வேறையா. அப்போ நம்ம அப்போ இதை நிரூபணம் பண்றதுக்காக இது ஒரு பட விளக்கங்கள், இதெல்லாம் தேவையே கிடையாது. இருந்தாலும் கூட மக் குழந்தைங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இப்போ கண்டினியூ பண்ணிடுவோம். அதை நான் எடிட்டிங்ல அடிச்சிருவேன் அதை. சரி, இப்போ பார்த்தீங்களா, அப்போ ஒரு வயோதிகர் ஒரு தாத்தா உடல்ல வந்து இறைவன் பேசுற காட்சியும் ஒரு பெண் உடல்ல வந்து பேசுற காட்சியும், இது ஒரு நாள் ரெண்டு நாள் கதை. அந்த பாபா வங்கா கதைலாம் கிடையாது. பாபா வங்கா ரெண்டு கண்ணு இல்லாம அவருடைய ப்ரெடிக்ஷனை கொடுத்துட்டு இருக்கிறாரு. யூஎஸ்ஏல ஏதோ ஒரு அவர் கண்ணிலே காட்ட மாட்டாங்க பாபா வங்காவை. அவங்க சொல்றது அக்யூரேட்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்க தான் அந்த பாபா வங்கா. இவங்க நம்ம பிரம்மகுமாரிகள் நாலேஜ் மாதிரியே நிறைய ப்ரிடிக்ஷன் கருத்து கணிப்புகளை கொடுக்குறாங்க. அது நிறைய விஷயங்கள் நடக்குது. அவங்க தான் வேர்ல்டு உலக அழியிறதையுமே பாபா வங்கா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அது பிரம்மகுமாரிகள் அல்லாத ஒரு இயக்கம் மாரி எனக்கு தெரியுது. மற்றபடி பாபா வங்கா எங்கேயும் பேசுறதெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஆனா குல்ஜார் தாதி உடலை பாபா வந்து பேசுறத, இந்த சிவபாபா வந்து இந்த ஒரு பெண் உடல்ல வந்து பேசுற காட்சிகளை நிறைய வீடியோவை நீங்க யூடியூப்ல அடிச்சாலே தெரியும். பாப் தாதா மீட்டிங் மிலன்னு சொல்லி அடிச்சாலே வரும். நீங்க யூடியூப்லயும் பார்க்கலாம். நானும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அப்ப இறைவன் இப்படி வந்து ரெண்டு பேர் உடல்ல பேசுறாருன்னா இறைவன் எப்படி சர்வ வியாபி ஆக முடியும்? அதுதான் இந்த ஏழு ஸ்டெப்ல கேட்டகரியில நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? இதை ஒரு சின்ன ஒரு ஹைலைட் மாரி ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி கொடுக்குறேன் பாருங்க. ஏன்னா இதையுமே நான் ஒரு ஒன் மினிட் ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் யூடியூப்ல கொடுக்கலான் இருக்கு. சரியா? அப்ப முதல்ல பாருங்க, இறைவன் சர்வ வியாபி இல்லைங்கிறதுக்கு புக் இருக்குல்ல, நம்ம குரான், பைபிள், கீதை இருக்கு பாத்தீங்களா? புக்கில் இறைவன் சர்வ வியாபி இல்லைங்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் இருக்கு. செகண்ட் பாத்தீங்கன்னா, நம்ம ப்ரேலாம் பண்றோம் பாத்தீங்களா, கடவுளை நோக்கி கூப்பிடுறோம்ல, அப்போ கடவுள் நம்முள்ள இருக்கிறாருன்னு நம்ம ஏன் ப்ரே பண்ணணும்? உள்ள இருந்தே அவர் குணமாக்கிடுவாரு, நம்முடைய தேவைகளை சொந்த பந்தங்களை குணமாக்கிடுவாரு இல்லையா? அப்போ மூணாவது பார்த்தா ஒரு பொருள் அதனுடைய தன்மையை வெளிப்படுத்தும். அப்போ ஒரு நாலஞ்சு பொருளை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு செயலை செய்யறோம்னா அது அதனுடைய இருந்து ஒரு குவாலிட்டியா ஒரு பொருள் உருவாகும். அப்போ அந்த பொருள்லாம் இறைவன் இருக்கிறாரா அப்படின்னா இல்லை. அப்போ அதுவும் ஒரு விளக்கம். அப்போ நிறைய இடங்கள்ல அந்த கொலை கொள்ளை கற்பழிப்புலாம் நடக்கல. அப்போ இறைவன் நமக்குள் இருக்கிறாரு அப்படின்னா அப்போ தன்னுள் இருந்து இறைவன் இந்த செயலை செய்வாரா அப்படிங்கிறது ஒரு விளக்கம். அதுக்கப்புறம் நம்ம இறைவனை நோக்கி நிறைய இடங்கள்ல அந்த திருப்பதி, வேற வேங்கடாஜலபதி கோயில்கள், காசி ராமேஸ்வரம் அங்கெல்லாம் இறைவனை நோக்கிலாம் போறோம்ல. அப்ப இறைவன் தன்னுள்ள இருக்கிறாரு அப்படின்னா எல்லா இடத்துலயும் நிறைந்து இருக்கிறாரு அப்படின்னா நம்ம ஏன் ஒரு கோயில் குளங்களுக்கு போகணும்? போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா இறைவன் வந்து பூச்சி, புழு, நரி, நத்தை, பூனை, நாய், பாம்பு, பல்லி எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறதா சொல்றாரா? அப்ப எல்லா இடத்திலும் இருக்கிறாராங்கிறது பற்றி ஒரு விளக்கம். இது ஷார்ட்ஸ்ல நான் கொடுக்குறேன். சரி, நம்ம இந்த மேபி நீங்க இந்த வீடியோனுடைய ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வேற கொடுக்குறேன். கீழே நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா அந்த லிங்க் இருக்கும், ஃபுல் வீடியோ பார்க்கலாம். சரி, இன்னும் நம்ம முழு வீடியோவுக்கு போய்க்கலாம். சரி, அப்போ இதுல முதல் விளக்கம் என்ன அப்படின்னா, கடவுள் பற்றிய விஷயங்கள் புத்தகத்துல இருக்கு. ஏன்னா நான் கொடுத்த அந்த பெரியவர் உடல்ல, அந்த பாட்டி உடல்ல வந்து இறைவன் பேசுறாருல, உண்மையிலேயே இறைவன் வந்து பேசுறாருங்கிறது புத்தகத்துல எல்லா வேதங்கள்லயுமே உண்டு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்து மதத்துல ஸ்ரீமத் பகவத்கீதை இருக்கு பாத்தீங்களா, கீதை அதுலயுமே இருக்கு. ஓகே, அதுல உள்ள புத்தகத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னா, யதா யதாகி தர்மசிய கிளனி பவதி பாரத அப்புத்தியாய அதர்மசிய ததாத்மானம் எது யகாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய இதை கூட நான் அந்த ஒரு டேக் பண்ணி விடுறேன் பாருங்க. அந்த ஹிந்தி வேர்டு இருக்கும், அது கீழே ஒரு சின்ன விளக்கம் மாதிரி கொடுத்துருப்பேன். அப்ப இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, என்று தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அன்று அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட நான் மீண்டும் அவதரிப்பேன் அப்படின்னு கீதையில பரமாத்மா ஸ்ரீகிருஷ்ணர்னு இருக்குல்ல, பரமாத்மா சிவன் தான். அது அவர் உடல்ல வந்து பேசுறதுனால, ஏன்னா பாருங்க அவர் பிரம்மா, அவருடைய போட்டோ காட்டுறேன். அந்த பிரம்மாவினுடைய உடலான அவர் தான் ஸ்ரீகிருஷ்ணராக சத்தியுகமாகிய தர்மயுகத்தில் ஆகிறாரு. அப்ப அவருடைய சரீரத்துல வந்து இறைவன் பேசும்போது என்ன ஆகுதுன்னா, வெளியே இருந்து பார்க்கும்போது கிருஷ்ணர் தான் தெரிவார். அப்ப அவரு தான் அந்த அவதரிப்பாரோ அப்படிங்கிற மைண்ட்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா யுகம் யுகங்களுக்கு அவதரிப்புன்னு இருக்கு, கல்பத்துக்கு ஒரு முறை தான், நிறைய ஃபால்ட்டும் இருக்கும். சரி, அப்போ புத்தகத்தானே நீங்க படிக்கிறீங்க, நீங்க உண்மையிலேயே ஸ்ரீமத் பகவத்கீதையை சார்ந்த இந்துயிசம், இந்துங்கிற ஒரு ரிலிஜனை சார்ந்தவங்க தானே. அப்போ உங்க புத்தகமே சொல்லுது இறைவன் எங்க புத்தகத்திலே சொல்லி இருக்கிறாரு இறைவன் அவதரிப்பார்னு. ஆனா நீங்க கடவுள் சர்வ வியாபி, அப்போ ஆம்னி பிரசன்ட், அப்போ எவ்ரிவேர்னு, அப்போ எல்லா இடங்கள்லயும் இறைவன் இருக்கிறாருன்னா, அப்போ புத்தகத்துல வருவாருங்க போது எல்லா இடத்துல இருக்கிறவர் ஏன் வரணும், அவர் எல்லா இடத்துலயும் இருந்துட்டு போட்டுமே. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த பைபிள் படிச்சீங்கன்னா இயேசுனுடைய ரெண்டாம் வருகை இருக்கும். அப்போ இயேசுனுடைய ரெண்டாம் வருகை எப்படி நிகழுது? அப்போ அதுவுமே அப்போ கர்த்தர் வருவாருன்னு இல்லை, இயேசு வருவாருன்னு தான் இருக்கு. அப்போ கர்த்தர் தான் வருவார், இயேசு மூலமாக வருவார் அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ நீங்க பைபிள் படித்தவர்களுமே உண்மையிலே இறைவன் வாராருங்கிறத ஒரு நிரூபணம் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ மாதிரி இது அமையும். அப்போ மதம் படித்தவர்களுக்கு நீங்க எந்த மதம் சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அப்போ பாத்தீங்கன்னா அது குரான்லயுமே இருக்கும். குரான்லயுமே இறைவன் வந்து முகமது நபி, ஏன்னா கல்கி அவதாரமே முகமது நபியினுடைய கான்செப்ட்ல தான் வரும். முகமது நபி வருவாரு, கல்கி அவதாரம் நிகழும். அப்போ ஒட்டுமொத்த உலக மக்களை வெட்டி வீசி தர்மத்தை நிலைநாட்டுவாரு முகமது நபியும் அப்படி சொல்லிட்டு எல்லா மத வேதங்களுமே இறைவனுடைய கடைசி காலங்கள்ல வருவார், அவதரிப்பாரு, வந்து ஆஹ் ஹிம்சை நிறைந்த இந்த உலகத்தை அழிப்பாரு, கொடுமை அக்கிரமங்களை செய்யக்கூடியவர்கள் அழித்து விடுவாருன்னா எல்லா மத வேதங்களும் இருக்கு. அப்படி அதை நிரூபணம் பண்றதுக்காக நீங்க வேத புத்தகங்கள் படிக்கிறது உண்மையே சத்தியம் அப்படின்னா அதுல இருக்கிறது சத்தியமாக இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் நடந்துட்டு இருக்கு. அப்ப நீங்க டைரக்டா நீங்க பிரம்மகுமாரி இயக்கத்துக்கு போய் அந்த நான் சொன்ன முதல்ல சொன்ன அதே அட்ரஸை நீங்க கிளிக் பண்ணி உடனே ஓடிப்போங்க. நீங்க எந்த டைமா இருந்தாலும் ஒரே நாள்ல உங்களுக்கு செவன் டேஸ் கோர்ஸ் கொடுக்கணும்னாலும் கொடுக்க அவங்க தயாரா இருக்கிறாங்க. கரைச்சு குடிச்சிருங்க ஒரே நாளையில. டைமே நீங்க வேஸ்ட் பண்ணாதுங்க, ரொம்ப வேகத்துல போங்க. இன்னும் பத்து வருஷம் தான் இருக்கு, மொத்தமே நூறு வருடங்கள் தான். நன்மை அடைவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வேத மதங்கள்ல இப்படி இறைவன் அவதரிக்கிறாருன்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்போ கடவுள் க சர்வ வியாபி கிடையாது, எல்லா இடத்திலும் அவர் நிறைந்து இல்லைங்கிறது விளக்கம் கொடுக்கறதுக்காக முதலாவது விளக்கங்கள் காட்டு. சரியா? அப்போ ஏன்னா இதை நம்ம வாய் வார்த்தைகள்லேயே சொல்ல முடியும், இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு சில மாயை விஷயங்கள் நமக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்ப நம்ம ஏதாவது பாயிண்ட் மிஸ் பண்ணிடுவோமோன்னு பயந்து போய் தான் இதையுமே ஒரு பட விளக்கங்களாக கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இது பட விளக்கங்களாக இருக்கும்போது எனக்குமே விளக்கம் கொடுக்க ரொம்ப ஈஸி மெத்தடா இருக்கு. ரெண்டாவது பாருங்க, ப்ரே பண்றோம். இது ஒருத்தர் படுத்து இருக்கிற மாதிரி ப்ரே இருக்கு. அவரு பார்க்கும்போது அவர் ஏதோ நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாரோ, ஏன்னா கோயிலுக்கு போறவங்களாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க, சுகமானவர்களும் இருக்கிறாங்க. அப்ப நம்ம ப்ரே பண்றோம் பாத்தீங்களா? அப்போ கடவுள் தன்னுள் இருக்கிறாரு அப்படின்னா அப்போ ப்ரே வந்து நம்ம ஏன் பண்ணணும்? உள்ள இருக்கிறவரே குணமாக்கிட்டு போயிருவாரு. ஏன்னா நாம நல்லா இருக்கணும், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நம்ம குடும்ப உறவு முறைகள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், கோயில் குளங்களுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிடுறோம். அப்போ கடவுள், ஏன்னா இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல, ஒரு சிலர் இருக்கிறாங்க. நான் அந்த ஆன்மீகம் இந்த பிரம்மகுமாரிகளை நான் அந்த நாலேஜ்லாம் அடையும் போது நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஏன் பிரதர் கடவுள் நம்பிக்கை இருக்கு, அதுக்காக வாழ்க்கையே அர்ப்பணம் பண்ணணுமா, பிரம்மச்சரியத்துல ஒரு கன்னியாக திருமணம் பண்ணாம நீ வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போறேன்பாங்க. இல்ல நான் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு நான் சொன்னா, கடவுள் நமக்குள்ளதான்ப்பா இருக்கிறாரு. அந்த டைம்ல அந்த வார்த்தையை அவங்க சொல்றாங்க, ஆச்சரியமா இருக்கு. நானும் அஞ்ஞானியா இருந்தேன் இருபத்தாறு வயசு வரை. அந்த அஞ்ஞானி தன்மையில இருக்கும்போது கடவுள் தன்னுள்ள இருக்காரு, நான் யாருக்கிட்டையும் தப்பாலாம் சொல்லிட்டுலாம் இல்லை. நம்ம பக்தி செய்தாலும் கூட பிரம்மகுமாரிகள் ஞானம் அடையாம இருந்தாலும் கூட நம்ம இறைவனை பற்றி உண்மையதாங்க சொல்லணும். நம்ம நம்ம ஏதோ வாய் வார்த்தைகள் வாக்கு தத்தமா தான் சொல்றாங்க. இருந்தாலும் கூட கடவுள் தன்னுள் இருக்கிறாருங்கிற ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு. அப்போ பிரம்மகுமாரி இயக்கத்துல வந்து தொண்ணூறு வருஷமா வந்து டேரா போடுறது யாரு? பியாயா வந்து பேசுறது கிடையாது. இறை பரமாத்மா தான் இந்த விளக்கங்கள்லாம் கொடுக்க முடியும். அப்போ இறைவன் தன்னுள் இருக்கிறாருங்கிறது ஒரு வாக்கு தத்தம், ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் சொல்றதே ஒழிய மற்றபடி உண்மையெல்லாம் கிடையாது. ஏன்னா சொன்ன நபர்கள் ஜெகதீஷ் பாயன் தான் நான் போட்டோவே நான் மறுபடியும் காட்டிட்டேனே, சொன்ன நபர்களே பிடிச்சி முன்னாடி விட்டாச்சு இயக்கத்துல. அப்போ எல்லாவற்றிற்கும் முழு ப்ரூஃப் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் இங்க இயக்கத்தின் ரீதியாக ஆன்மீக சர்வீஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தன்னுள் இருக்கிறாருல, அப்போ அவரே வந்து குணமாக்குவாரு, நம்ம எதுக்கு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்போ இது ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக இது ஒரு ஸ்டெப். அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒரு பொருளானது அதன் தன்மைகளை அவசியம் வெளிப்படுத்தும். இது பரமாத்மாவினுடைய குணங்களா? ஆமா, இப்போ நான் கூட ஒரு கம்பெனி அமைப்பு வச்சிருந்தேன். அதுக்காக இப்போ லைசன்ஸ்க்காக நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பாருங்க, ஒரு பொருள், ஒரு சோப்பு என் கம்பெனில பாருங்க, சோப்பு, ஷாம்பு, சீயக்காய், பினாயிலு, ஹேர் ஆயிலு, ஃபேஸ் வாஷியலு அப்படி சொல்லி ஒரு பத்து பொருள் உருவாக்குறேன். ஒரு நாலஞ்சு இன்கிரீடியன்ட் சேர்ந்தா ஒரு மோல்டு வச்சு சோப்புல அந்த அந்த மோல்டை உருக்கி ஊத்திட்டா சோப்பாயிரும். அப்போ இது இறைவனா? அது நம்ம சிறு சிறு தொழில் மாரி ரெடி பண்ணும்போது நாலே பொருளை ஒரு பொருள் உருவாகுது. அதை தான் அங்க காட்டுறாங்க. ஒரு பொருளை கண்ணா பின்னான்னு உருக்கி அடிச்சு தட்டையாக்கி அதை ஒரு இரும்பு மாரி உருவாக்குறாங்க. அப்ப அந்த தன்மை இறைவன் ஆக முடியுமா? ஏன்னா நம்ம தான் சொல்லிட்டோமே, தூசில இருக்கிறார், துரும்புல இருக்கிறார், உன்னில இருக்கிறார், எண்ணில் இருக்கிறார். அப்படி இருக்கிறதுக்கு அவர் என்ன பைத்தியமா? கிடையாது, அவரு தனிப்பட்டவர். அப்ப இந்த வாக்கு வார்த்தைகள் எப்படி வந்தது அப்படின்னா பாருங்களேன், நம்ம வீட்டுல ஒரு பாட்டி இருக்கிறாங்க. அந்த பாட்டி பதினெட்டு ஊருக்கு நன்மை செய்தாங்க. பாட்டி இறக்கும் போது பதினெட்டு ஊர்லயும் வண்டி கட்டி வந்தாங்க. பாட்டியினுடைய நன்மைகள் அரும்பெரும் செயல்கள் கண்டு பாட்டியினுடைய போட்டோவை பதினெட்டு ஊர்லயும் கொண்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போட்டோ வச்சுட்டாங்க. அன்பின் அடிப்படையில, தன்மையின் அடிப்படையில பாட்டியினுடைய போட்டோ வச்சிருக்கிறாங்க. அக்கா பாட்டி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வந்துருவாங்களா? அவங்க தனிப்பட்டவர்கள். அதே மாதிரிதான் இறைவன் இருக்கிறது, அவரு தனியா இருக்கிறாரு. அவரு நீங்க என்னுடைய முதல் வீடியோ பார்க்கும்போதே நீங்க தெரிந்து கொள்ளலாம் இறைவன் எத்தகையவர், அவருடைய செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்னன்னு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பைய ஒவ்வொரு வீடியோவை நான் கொடுத்தாச்சு. வேணா நான் டிஸ்கிரிப்ஷன் வேணா லிங்க் கொடுக்குறேன். சரி, ஆத்மா என்றால் என்ன, பரமாத்மா என்னன்னு ரெண்டு வீடியோ கொடுக்குறேன். விருப்பம் இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல போய் நீங்க சர்ச் பண்ணி பார்த்து நன்மை அடைந்து கொள்ளுங்க. அப்போ ஒரு பொருள் அதனுடைய தன்மையை வெளிப்படுத்தும். அதெல்லாம் இறைவன் கிடையாது, தூசிலும் கிடையாது, துரும்புலையும் கிடையாது. சரியா? அப்போ இது ஒரு ஸ்டெப் மாரி கொடுக்குறாங்க புரிந்து கொள்றதுக்காக. ஏன்னா நான் தான் முதல்ல இறைவன் ரெண்டு பேர் உடல்ல வராதான் காட்டிட்டேனே. ஏன்னா பத்து வருஷம் உலகமே அழிய போகுது. அப்ப இறைவன் வந்து என்ன செய்வாருன்னு தெரியாதனாலதான் இந்த விளையாட்டு நடந்திருக்கு.
அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த கொலை கொள்ளைகள்லாம் நடக்குது பாத்தீங்களா. ஒரு பெண்ணை வந்து சாரியை பிடிச்சு இழுக்கும் போது இதை நம்ம பார்க்கும்போது எனக்கு மகாபாரத ஞாபகம் தான் வருது. அவங்க பாஞ்சாலியா துயில் உரிவாங்கல்ல, ஆஹ் அப்போ அவங்கள அவங்க வந்து அவர் பரமாத்மா கிருஷ்ணான்னு அழைக்கும் போது அவர் வந்து துயில் கொடுப்பார், சாரி கொடுப்பார். ஓகேவா? அப்போ இது அதுக்காக, ஏன்னா இறைவன் இப்படி மானத்தை காப்பாற்றக்கூடியவரோன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இறைவன் மானத்தை காப்பாற்றக்கூடியவர் தான். ஆனா கலியுகத்துல ஒருத்தன் சேலையை பிடிச்சி இழுக்கக்கூடிய அளவுக்கு நீங்க என்ன மாதிரி ஆடை அணிஞ்சிருக்கீங்கன்னு வேண்டாமாமா. கலியுகத்துல ரொம்ப கன்றாவியான ட்ரெஸ் இருக்கிறாங்க. இப்பம்லாம் ஆண்கள் கூட கொஞ்சம் நல்ல விதமா ஆடைகள் அணிகிறாங்க, பெண்கள் ரொம்ப ஒஸ்டா இருக்கிறாங்க. ஒருத்தனுடைய என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த இஸ்லாம் முஸ்லீம்ல அந்த ஹிஜாப் ஆடை பர்தா கொடுப்பாங்க. அப்போ அந்த அவங்களுடைய உடல் பாகங்கள் வெளியே தெரியும் போது ஆண் தூண்டப்பட்டு அவன் தவறுகளை இழைக்கிறான்னு சொல்லிட்டு இஸ்லாம் முஸ்லிம்களுக்குள்ள கூட அவங்களுக்கு என்ன கொடுத்துட்டாங்க, பர்தா கொடுத்துருக்காங்க. இன்னும் கேட்டீங்கன்னா ஒருத்தன் தப்பான செயல்கள் செய்யணும்னு அவன் நினைச்சிட்டான்னா பர்தா கொடுத்துருந்தாலும் விட மாட்டான். ஏன்னா ஓப்பன் வயசா இருக்கக்கூடிய போது கொஞ்சம் அரையும் குறையுமா இருக்கிறவங்களை கூட கண்டுக்க மாட்டாங்க. பர்தா அழிஞ்சா மேல சாடிரவும் செய்வாங்க. கலியுகம் அப்படிப்பட்ட ஒரு யுகம். சரி, அப்போ நீங்க அடியும் அணியும் ஆடைகள் கூட மற்றவர்களுக்கு விகாரங்களாக இருக்கு. அப்போ இவங்க என்ன நோக்கி கூப்பிடுறாங்க, கடவுளே என்ன காப்பாத்துன்னு சொல்றாங்க. சரி, அப்போ எப்படி செயல், அப்போ உன்னுள் நம்முள் எல்லா இடத்துலயும் இறைவன் இருக்கிறார்னா அப்போ குத்துற கொலகாரன் ஆஹ் அந்த தவறுகளை செய்யக்கூடியவன் உடல்லையும் இறைவன் இருப்பாரா? ஏன்னா நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குன்னு சொல்றோம்ல, அது நினைவுதாங்கிறதுக்கான ப்ரூஃப் பிரம்மகுமாரிகளை கரெக்டா இறைவன் வந்து பேசுறார். அப்போ நம்ம பிரம்மகுமாரி ஆகும்போதுதான் இறைவனுடைய செயல் எதுன்னு தெரியும். அவன் அவன் செஞ்சதை அவன் ஆண்டுட்டு போறான். இப்போ இவ்வளவு தவறு, ஒரு பெண்ணுடைய சாரியை பிடிச்சி இழுக்கக்கூடிய அளவுக்கு ஒருத்தன் தப்பா இருக்கிறானா அவனுக்கு எவ்வளவு பெரிய சமாச்சாரம் காத்துட்டு இருக்கு பாருங்க. பின் விளைவுகள் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அப்போ அவன் உள்ள இருந்து இறைவன், அப்போ நம்ம கீதையிலுமே சொல்லியிருப்பாங்க. இப்ப கூட இவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன், கீதையிலுமே கீதையிலுமே இருக்குல்ல, ஒரு செயலை செய்யக்கூடியவன் நான் தான், அவனை அழிக்கக்கூடியவன் நான் தான், உன்னை தூண்டி விட்டது நான் தான், செய்பவன் செய்விப்பவர் பரமாத்மா நானேன்னு அவர் சொன்னதுக்கான அர்த்தம் வேறு. அப்போ அவரு சொன்ன அர்த்தத்தை தப்பா புரிஞ்சு வச்சுட்டு ஒருவேளை தப்பும் அவர் தான் செய்யறாரு அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களை த தப்புக்கு தூண்டி விட்டு அவருக்கு என்ன காட்சி பார்க்கணுங்கிறது இறைவனுடைய செயலா? அது கிடையாது. இறைவன் இந்த உலகத்தை நல்ல சத்தியத்தின் பாதையில நடத்தணுங்கிறது இறைவனுடைய நோக்கம். நம்ம காஜில காண்டாவில இருந்து நாம பண்றதுக்கு இறைவனுக்கு எந்த தோணு, இறைவன் இப்படி ஒரு செயல்களை செய்யறாருங்கிறத காட்டுறதுக்காக. அடுத்தது பாத்தீங்கன்னா குத்துற கொலகாரங்கிட்ட இறைவன் இருக்கிறாரா? நீங்க ரொம்ப ஒருத்தன் கத்தியால் எடுத்து குத்தக்கூடிய அளவுக்கு நீங்க செயல்கள் செஞ்சிருக்கிறீங்க. அப்போ இறைவன் நீ குத்துப்பட்டுட்டு போன்னு தான் விடுவாங்க. ஏன்னா சும்மா இருக்கிறவன் எவனா வந்து குத்துவானா உங்க, நீங்க ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு கத்தி எடுத்து எவனா உங்களை குத்துவானா, அப்ப நீங்க என்ன பண்ணுனாலும் உங்களை குத்துனான்னு கேட்பாங்கல்ல. அப்போ அவன் அவன் செஞ்சதை அவன் அவன் ஆண்டுகிட்டு போறீங்க. ஐயா வெளியே அதான் சொல்லும், நீ செய்த தப்புக்கான கூலி உனக்கு கிடைக்கும்.
தப்பு செய்யறான், தப்பு செய்யறவனை ஒருத்தன் தண்டிக்கிறான், அவன் அவன் செஞ்சதை அவன் அவனே அனுபவிச்சுட்டு போறான். ஒருத்தர் கத்தியால கொடுத்தா குத்துனா விடுவாங்களா? ஜெயில உள்ள வச்சு மொங்க அடிச்சிருவாங்க. அப்போ அவ அவன் செஞ்ச செயல்களை அவ அவன். அப்ப இறைவன் இவங்களுக்கு உள்ள இருந்து இந்த தவறுகளை செய்யறாரு கிடையாது சொல்லிட்டு இது ஒரு விளக்கங்களாக சிம்பிளா ஒரு விளக்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா இறைவனே தரிசனம் தா தாருங்கன்னு சொல்லிட்டு சொல்றது போல. ஓகேவா? இப்ப நிறைய பேர் கோயில் குளங்களுக்கு போறாங்கல்ல, ஆஹ் ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஆஹ் கண்ட தெய்வம் உண்டென்று கையெடுத்தால் பலனுண்டோன்னு ஐயா வழியில இருக்கு. நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வெரைட்டி வெரைட்டியா தெய்வங்களுடைய எண்ணிக்கையை கூட்டும் போது உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளின் எண்ணிக்கையும் கூடும். ஏன்னா நீ உங்க மனம் அலைப்பாய பாய என்ன ஆகுதுன்னா பிரச்சனைகள் கூடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். சரி, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு குடும்பத்துல கன்னி தெய்வங்கள் உண்டு, ஒரு தெய்வம் உண்டு. அவங்க திருமணம் ஆகாம ஆக்சிடென்டோ நோய்வாய்ப்பட்டோ ஒரு சின்ன வயசுல மேரேஜுக்கு முன்னாடி இறந்துருப்பாங்க. அவங்கள கன்னியா எல்லாருக்குமே கன்னி தெய்வங்கள்லாம் வச்சு வழிபடுறோம். அதோடையாவது முடிச்சுட்டு போகலாம், அதுவும் கிடையாது. இன்னும் கேட்டீங்கன்னா அவங்களுக்குன்னு சொக்காரன் முறையில ஒரு குடும்ப கோயிலும் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. சரி, அதோட முடிஞ்சிட்டுனா அதோட முடியல. இன்னும் ஊர் பொது கோயில்னு ஒண்ணு இருக்கு, அம்மன் கோயில், அதுக்கும் வச்சிருக்கிறாங்க. அதே ஊர்ல ஒரு பெருமாள் கோயிலும் வச்சிருக்கிறாங்க. விடாப்பிடியா வெளியூர்ல போய் சாமி கும்பிட்டு வந்துடுறாங்க. அப்ப இவ்வளவு கோயில்களை வச்சு எண்ணிக்கை கூட்டி கூட்டி என்ன ஆயிடுச்சு? ஆஹ் அப்ப இவ்வளவு செயல்கள் நம்ம செய்யறோமே, அப்ப இறைவன் நம்மள இருக்கிறாரு அப்படின்னா அப்ப இவ்வளவு தெய்வங்கள் நீங்க தேடி எங்க போறீங்க? அப்ப அவர் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறாருங்கிற தேடல் நமக்குள்ள இருக்குங்கிறத இந்த இதுல ஒருத்தர் பஜனை பாடிட்டு போறது போல காட்டுறாங்க பிரம்மகுமாரிகள். இது ஒரு ஜஸ்ட் ஒரு பட விளக்கங்களாக உங்களுக்கு கொடுக்கும்போது ஈஸியா உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக இந்த விஷயம். ஏன்னா இறைவன் ஒரு இடத்துல நிலையாக இல்லை, அவரு எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு அப்படிங்கிற மைண்ட்ல நீங்க இருக்கிறதுனால இதை விளக்கம் கொடுக்கறது. ஏன்னா இறைவன் பிரம்மகுமாரிகள்ல வந்து ஞானம் கொடுக்குறாரு. அதனால ஃபைனலா பாத்தீங்கன்னா இறைவன் வந்து பூ தூசியில இருக்கிறாரு, துரும்புல இருக்கிறாருங்கிறதெல்லாம் தாண்டி அவங்க உண்ணுல இருக்கிறார், என்னதுல இருக்கிறாருங்கிற விஷயம்லாம் தாண்டி ஆடு மாடு கோழி பூச்சி புழு பாம்பு பல்லி நண்டு நத்தையிலலாம் இறைவன் இருக்கிறதாக, உயிரினங்கள்லயும் தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்கள்லயும் இறைவன் இருக்கிறதா புரிஞ்சு வச்சுட்டு, ஏன்னா இதுல இருக்கிற எல்லாமே நம்ம பக்தி மார்க்கத்துல இந்த ஆர்எஸ்எஸ் பார்ட்டிகள் போல நம்ம வாய்ச்சவடால் அடிக்கிறது இதுல காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு மெத்தடுல இறைவன் இருக்கிறாருன்னு புரிஞ்சு வச்சு சொல்லி இருக்கிறாங்க. அதை அந்த ஒரே வீடியோல நம்ம பைசல் பண்றோம், அவ்வளவுதான். அப்போ பாம்புலலாம் இருக்கிறதா சொல்றாங்க. இது நம்ப மாட்டோம், ஆனா வாக்கு தத்தங்கள்ல வர்றதுங்கிறத இந்த வீடியோல அவங்க எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக ஒரு இமேஜ் கொடுத்துருக்குறாங்க. பாம்பெல்லாம் ஜப்பான்லலாம் கொல்றாங்க, கொன்னு சுட்டு திங்குறாங்க. அது சமையல் மாரி வச்சு எல்லா இடங்களுமே பண்ணிட்டு இருக்காங்க. சைனாக்காரங்க திங்குறாங்க, சிங்கப்பூர்ல கூட பாம்பு திங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு ஹோட்டல்ல நான் கூட திங்குறத கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்ததில்ல. பாம்பெல்லாம் கொல்றாங்க. அப்போ பாம்பை கூட சுட்டு அவங்க ஒரு குழம்பு மாரி கறி மாரி வச்சு சாப்பிட்றாங்க. அப்போ இறைவனா சமைச்சு தின்னுட்டாங்களா? அப்படி கிடையாது. அது ஒரு உயிரினம், அது ஒரு ஆஹ் படைப்புக்காக இறைவன் படைத்து அதனால நன்மை தீமைகளை அது ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு இறைவன் படைச்சிருக்கிறார். இன்னும் கேட்டீங்கன்னாக்கி அதே ஜப்பான்ல ஒரு ஹோட்டல்ல மனுஷங்கறியும் வச்சு தின்னுட்டு இருக்கிறாங்க.
மனுஷனே வெட்டி, அது நான் ஒரு ஃபோட்டோ மாரி பார்த்தேன். இந்த வீடியோவில் வேணா அந்த ஒரு இமேஜ் மாரி கொடுக்குறேன், வேணா பாருங்க. அது மேபி மிஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் அதை சர்ச் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்கணும் அந்த இமேஜை. மனுஷங்கறியும் தின்னுட்டாங்க. மனித உடல்ல உப்பு அள்ளி போட்டாலும் விட மாட்டோம், அதையும் நம்ம குழம்பு வச்சு தின்னுறோம். அப்போ யாருக்குள்ளேயும் யாருமே இல்லை, இறைவன் தனிப்பட்டவர். சரீரத்தை கொடுத்த தந்தை வீட்டுல சரீரமா இருக்கிறாரு, ஆத்மாவை கொடுத்த தந்தை அவர் ஆத்மா பரமாத்மாவாக இருக்கிறாரு. அவர் இந்த இயக்கத்துல வந்து ஞானம் கொடுக்கிறாரு. அப்போ வெறும் பத்து வருடம் தான் பாக்கி இருக்கு. நீங்க டைரக்டா போய் இந்த இயக்கத்தின் மூலமாக நன்மை அடைந்து கொள்ளுங்கள். லேட் பண்ணாதீங்க. கடவுள் கிளம்பி போற டைம் ஆயிடுச்சு, நானும் கிளம்புற டைம் ஆயிடுச்சு. அப்போ இந்த ஏழு வகையில நம்ம இறைவனை பற்றிய தப்பான புரிதல் உணர்வை நம்ம வச்சிருக்கிறோம். அதை அந்த ஒரே வீடியோவில் அவர் பாபா நமக்கு விளக்கம் கொடுக்க முயற்சி செஞ்சிருக்கிறாரு. இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைனும் பண்ணியாச்சு. சரி, அப்போ இறைவன் சர்வ வியாபிலாம் கிடையாது, அவர் எதிலுமே கிடையாது. சரியா? ஏன்னா நிறைய பேர் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, இறைவனுடைய கால் பாதத்திலிருந்து ஒரு ஒரு பொடி தூசி அளவு தான் மனித படைப்பு வருமா, அப்படிலாம் கிடையாது. அவரு மிக உயர்ந்தவர். நீங்க அந்த பைபிள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இயேசு எல்லாருடைய பாதங்கள்லையும் தண்ணி ஊத்தி கழுவுவார். இறைவன் பிரம்மகுமாரிகள் ரீதியாக அப்படிதான் சொல்றாரு, உங்களுடைய பாதத்தினுடைய மலராக நான் இருக்கிறேங்கிறாரு, என்னுடைய கண்ணின் மணியாக நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்றாரு. அவரு எவ்வளவு உயர்ந்த மனிதன் அப்படி பேசுவார் இறைவன். இத்தனைங்க அவரு உடம்பு கூட கிடையாது, அவரு கூட மிக உயர்ந்த நிலையில, உடம்பு இல்லாதவர் என்ன க கன்றாவியெல்லாம் பண்ணணும், ஆனா அவர் எவ்வளவு புனிதத்தன்மை வாய்ந்தவராக இருக்கிறார், பரிசுத்தமானவர் இறைவன். அப்போ அவர் தான் வந்து இப்படி எவ்வளவு விஷயங்களை செய்யறாரு. ஒரு தாத்தா உடல்லையும் ஒரு பாட்டி உடல்லையும் வந்து இந்த ஞானம் கொடுக்குறாரு. நான் சொன்ன அதே அட்ரஸுக்கு உடனே சர்ச் பண்ணிப்போங்க. இல்லை எனக்கு சர்ச் பண்ணலாம் தெரியாது பிரதர், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா நீங்க என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்க இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரி, பாரதம்னா பாரதம், இல்லை டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் எதையாவது போடுங்க. அங்கேருந்து ஒரு நாலஞ்சு அட்ரஸ் ஃபோன் நம்பரோட நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணி விடுறேன். பர்சனலாக ஃபோன் நம்பர்ல எதுவும் சென்ட் பண்ண வேண்டாம். எனக்கு கமெண்டில் உங்கள் அட்ரஸ்ஸு வேற நீங்கள் என்ன இதில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு கொடுங்க. நான் உங்களுக்கு சர்ச் பண்ணி அதே கமெண்டில் நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணி விடுறேன். ஓகேவா? உடனே போய் இந்த பிரம்மகுமாரி இயக்கம் மூலமாக நீங்கள் நன்மை அடைந்து கொள்ளுங்க. ஓகேவா? ஓம் சாந்தி.